ஆண்டவர் நல்லவர் அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது நம்மை ஆண்டவர் நம்மை சில இடங்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு நம்ம சில குழிகளிலே விழாதபடி கத்த நம்மை பாதுகாப்பதற்கு ஆண்டவர் உங்களை வந்து தூக்கி எடுப்பதற்கு இருக்கிற ஒரு அதை நம்ம கொக்கி அப்படின்னு சொல்லுவோம்ல ஒரு சின்ன கொக்கி வந்து அந்த மனுஷன் வந்து பாதாள குழியில் விழாதபடி அவனை வந்து காப்பாற்றும் அந்த அந்த ஒரு சின்ன வேர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வேறு மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான் நான் பொல்லாத குழியில் நான் விழுந்திருப்பேன் நிறைய பேர் அப்படி சொல்கிறத கேட்டுருக்கோம் அப்போ வந்து சில ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் நம்மை கைவிடாதபடி நம்மளை காப்பாற்றுவதற்கு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் அப்படின்றது என்னென்னா இந்த ஆண்டவரோடு உள்ள உறவு ஆண்டவரோட வாழணுன்ற அந்த மனசு நீங்கள் நேரத்தை செலவு பண்ணுகிற அதுதான் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவதற்காக வைத்திருக்கிற ஒரு சின்ன வேர் மாதிரி அது இந்த கனெக்ஷன் வந்து இந்த வேர் வந்து கட்ட ஆயிடுச்சுன்னா தான் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து கைவிடப்படுவோம் உண்மையிலே நம்ம நிறைய பேர் கைவிடப்பட்டிருக்க வேண்டும் நம்மோடு கூட இருக்கிற நிறைய பேர் கைவிடப்பட்டிருக்கிறார்கள் கர்த்தர் கைவிடுகிறது அப்படின்றது வந்து சாதாரணமானதல்ல நம்ம வந்து சின்ன சின்ன சோதனைக்குள்ளாக போகும்போது ஆண்டவரே என்னை கைவிட்டாரா கைவிட்டீரா அப்படின்னு நம்ம கேட்போம் ஆனால் அது கிடையாது அது வந்து கைவிடுகிறதுடைய அர்த்தம் கிடையாது வேதத்துல வந்து கைவிடப்பட்ட ஒரு மனுஷன் யார் அப்படின்னு கேட்டால் சவுல் ஆண்டவர் வந்து அவனை கை விட்டுட்டார் ஏற்றுக்கொண்டது அவர் தெரிந்து கொண்டது அவர் ராஜாவாக்கினது அவர் கடைசியில் ஆண்டவர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக தேவன் தாவீது அவ்வளோ பெரிய மிஸ்டேக்கை பண்ணதுக்கு அப்புறம் கூட ஆண்டவர் வந்து கைவிடலை சரி ஓகே நீ என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன் அப்படின்றத ஆண்டவர் வந்து சொன்னதை மரணம் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையிலே அவனை மன்னித்து அவனை ஏற்றுக்கொண்டு அவனை கைவிடலை ஆனால் கைவிடப்பட்ட மனுஷன் யார் அப்படின்னு கேட்டா இந்த சவுல் வந்து கைவிடப்பட்டார் ஏன் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கும் அவனுக்கும் உள்ள நெருக்கம் வந்து வெளியில வந்து எல்லாருடைய பார்வைக்கு தான் இருந்துச்சு தவிர இறுதித்தன ஆழத்துல அந்த டச் அவனுக்குள்ள இல்லாம இருந்துச்சு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் சிலர் வந்து வெளியில வந்து ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப நடிப்பாங்க ஸோ இன்றைக்கி அப்படி நடிக்கிறீங்கன்னு நான் சொல்லலை பொதுவாகவே அப்படிதான் நான் ஜோம் பண்ணுற மாதிரி நடிப்போம் ஊழியம் செய்கிறது மாதிரி நடிப்போம் கை தட்டுறது மாதிரி நடிப்போம் அது வந்து யாருக்காகனா அம்மாவுக்காக பாஸ்டுக்காக சுற்றி இருக்கிறவங்களுக்காக ஜஸ்ட் அப்படியே வந்து ஆக்ட் பண்ணி அப்படின்றது இல்லை அந்த மாதிரி ஆண்டவர் வந்து ரொம்ப கண்டுபிடிச்சிருவார் ஆண்டவருக்கு தெரியும் ஆனால் மனப்பூர்வமாக என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் வந்து உங்களை குளியிலே விழாதபடி மிஸ்டேக்ஸ் தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும் மிஸ்டேக் செய்யாத மனுஷன் இல்லை நீங்கள் மிஸ்டேக்கே பண்ண மாட்டீங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது இல்லை உங்களுக்கு வந்து சில தெரியாமல் அறியாமல் சில விஷயங்கள் இதில் வந்து நீங்கள் சிக்கவே மாட்டீங்க அப்படின்னுலாம் சொல்ல முடியாது சில நேரத்தில் என்னதான் நம்ம மனிதர்களாக இருந்தாலும் சில சூழ்நிலைகள் வந்து நம்ம அழகாய் வந்து சில பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் மாட்டி விடும் ஆனால் நம்மளுக்கு நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுறோம் நம்ம வந்து சில சூழ்நிலைகளுக்குள்ளே சிக்கிறோம் ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா கைவிடப்பட்ற கூடாது கைவிடப்பட்ற கூடாது அவ்வளோதான் இவன் வேண்டாம் இவனை விட்ருங்க இவனை நீ தூக்கி எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் போகாது இருக்கிற வரைக்கும் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க நம்ம வந்து சிம்சோனுடைய நெகட்டிவாக நிறைய பேசுவோம் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாசிட்டிவான அந்த இதை பேசுறதை விட அவனுடைய தோல்வியை தான் எல்லா செய்திகள்லையும் நீங்க கேட்டிருப்பீங்க ஆனா உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கையில சிம்சோனுடைய வாழ்க்கையில வந்து தோல்விகள் மட்டும் இல்ல அவனுடைய வாழ்க்கையில இருந்த ஜெயங்கள் வந்து ரொம்ப அதிகமான ஜெயங்கள் சாதாரணமான ஜெயம் அல்ல சிங்கத்தை அப்படியே பிடிச்சி தன்னுடைய கைகளினாலே கிழிச்சு போட்டான் கத்துடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார் இவன் செய்த தவறு ஒரு பெரிய அவன் வந்து அந்த விஷயத்துல வீக்கா இருந்தான் இப்ப எல்லாத்தையுமே இழந்துட்டான் கண்களை புடுங்கிட்டாங்க ஆனாலும் பாருங்க அந்த லாஸ்ட் மூமெண்ட் அந்த கடைசி நேரத்துல கத்தர் அவனை தூக்குறதற்கு கைவிடலன்றதற்கு ஒரு ஆதாரம் அங்க இருந்துச்சு ஏன் அப்படின்னு சொன்னா என்னதான் தப்பு பண்ணாலும் என்னதான் மிஸ்டேக் பண்ணாலும் ஆண்டவரை விட்டு கொடுக்கவோ எதிர்க்கவோ இல்ல ஆண்டவர் இல்லைன்னு சொல்கிறதுக்கோ மனசு இல்லாம அந்த பாசம் அந்த நெருக்கம் ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு வந்து இருந்துச்சு அதனால தான் அந்த லாஸ்ட் மினிட் கூட ஆண்டவர் அவனை கைவிடாமல் சரி ஓகே இந்த கடைசி தான் என்னுடைய ஜபத்தை கேளுங்கன்னு சொன்ன உடனே ஆண்டவர் இந்த ஜபத்தை கேட்டு அவன் உயிரோடு இருக்கும்போது என்ன பலன்னு அவனுக்குள்ள இருந்துச்சோ அந்த பலத்தை ஆண்டவர் அவனுக்கு தந்த அப்போ இன்றைக்கு இந்த யூத் மீட்டிங்ல வந்திருக்கிற இந்த யூத் எல்லாருமே என்ன அப்படின்னு சொன்னா இந்த இந்த கனெக்ஷன் இந்த அந்த தொடர்பு இருக்கு பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை அந்த மிஸ்டேக்கு அதே நினைச்சு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம் கண்டிப்பாக இருக்கலாம் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த தொடர்பை வந்து நீங்க வந்து துண்டிச்சிடாதீங்க சிலர் ஒருவேளை ரொம்ப யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்கிற நிறைய வாலிப பிள்ளைகளை வந்து வற்புறுத்தி ப்ரேயர்ல அட்டன் பண்ண வைக்க முடியாது அதனால நீங்கள் எல்லாருமே மனப்பூர்வமாய் இந்த ஜபத்தில் வந்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன் உங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்கு ஆண்டவர் ஆரம்பிக்கிற ஸ்தலமும் அந்த தொடர்பு தான் அந்த அந்த கனெக்ஷன் தான் அந்த உறவு தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது உங்களை டெவலப் பண்ணுறது அகைன் உங்களுக்கு நன்மை எது தீமை எதுன்னு உங்களுக்கு வேறு பிரித்து காமிச்சு கொடுக்கறது சில விஷயங்களுக்குள்ள நீ போகும்போது இது உனக்கு இப்படி முடியும் அப்படின்ற ஞானத்தை கொடுப்பது இது எல்லாம் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த தொடர்பில் தான் ஆரம்பிக்கும் உங்களுடைய சரீரம் வில இருப்பது உங்களுக்கு புதிய புதிய தாட்டு வருகிறது ஆண்டவர் உங்களோட பேசுறத கேட்கறது இது எல்லாமே எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா அந்த தொடர்புல தான் ஆரம்பிக்கும் பட் அந்த தொடர்பை வந்து நம்ம வந்து நெருக்கமா இல்லை அப்படின்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது ஆதாமையும் ஏவாலையும் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு அவர்களுக்கான ஃப்ரூட்ஸ் ரெடியாக இருந்துச்சு அவங்களுக்கான தண்ணி ரெடியாக இருந்துச்சு அவங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு சர உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஆண்டவர் விடாம ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா டெய்லி காலையில் குளிர்ச்சியான வேலைகளிலே அவர் ஆண்டவர் என்ன பண்றாருமா அந்த ஆதாமையும் ஏவாலையும் சந்திக்கிறதற்காக அவர் வர்றாரு அப்போ ஒரு நாள் ஆண்டவர் சந்திக்கிறதுக்காக வரும்போது தான் வேதம் சொல்லுது அதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்றான் ஆண்டவரே உடைய சத்தத்தை கேட்டு பயந்து ஒளிந்து இருக்கிறேன் அப்போ அந்த தொடர்பு வந்து ஆண்டவர் வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு அந்த தொடர்பு இருந்தா தான் நீ வந்து என் கூட பேசிட்டு இருக்க முடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாய் கொண்டு போக முடியும் என்கிறதை ஆண்டவர் அறிந்து வைத்திருந்தார் உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் வந்து இந்த வாலிப நாட்களில் என்ன நினைக்கிறார் அப்படின்னா உங்களையும் என்னையும் ஆண்டவர் கெய்ட் பண்ணணும் வழி நடத்தணும் அவருடைய தொடர்பை நம்மிடத்துல வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார் அதனால் இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக நம்ம எல்லாரும் ஒரு முயற்சி எடுப்போம் ஆண்டவரே நம் நமக்கு நமக்கு நிறைய பேருக்கு இன்றைக்கு வந்து வாலிபர்களுக்கு உங்களுடைய மொபைலோட ஒரு தொடர்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு ஏற சில சில குறிப்பிட்ட நபர்களோட உங்களுக்கு தொடர்பு இருந்துட்டே இருக்கு அப்போ நிறைய பேர் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம் அவங்கள அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம் ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம் அவங்கள ஒன்னொன்னா நோட் பண்ணிட்டே இருப்போம் இதெல்லாம் நமக்கு நிறைய ஆர்வமாக இருக்கும் அதுல நிறைய நேரத்தை செலவு பண்ணுவோம் நம்ம இல்லை ஆனால் அது வந்து ஒரு நாள் நமக்கு விளைவாய் முடிந்துடும் இன்னைக்கு இருக்கிற நீங்களும் சரி நானும் சரி உலகத்தில் இருக்கிற எல்லா வாலிபர்களும் சரி தங்களுடைய வாழ்க்கையினுடைய முழுமையும் யாரும் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்படுறதில்லை பாஸ்வேர்டு இல்லாத ஃபோன் யார் இருக்குன்னு கேட்டால் நிறைய பேர் கையில் இல்லை நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலை வந்து எல்லாரும் பார்க்கறது மாதிரி வச்சுக்கின்னு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது நம்ம எல்லாருக்குமே ஒரு மறைமுகமான ஒன்று இருக்கிறது அப்படி ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் மறைமுகமாக இல்லை என்ன அப்படி இல்லைன்னு சொன்னாலும் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லி அவங்களுடைய மொபைலில் வந்து இந்த கிளீனிங் அப்படின்னு இருக்குல்ல அப்படின்னா நான் பார்த்தது நான் பார்த்துட்டு இருக்கிறது நான் சேட் பண்ணது இது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி தன்னுடைய ரகசியங்களை வந்து யாருமே அறிஞ்சிக்கக்கூடாதுன்றதுல நிறைய வாலிபர்கள் மோஸ்ட்லி வாலிபர்கள் வந்து கவனமாக இருக்கிறீர்கள் அது உண்மை ஆனால் ஒன்று நீங்கள் இன்னைக்கு இந்த யூத் மீட்டிங்கில் நீங்கள் வளரணும் நீங்கள் படிக்கணும் நீங்கள் உயரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தொடர்பு ஒருவேளை துண்டிக்கப்பட்டிருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் நான் வந்து ஆண்டவரிடத்துல இப்போ பேசுகிறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இன்றைக்கு இந்த உபவாஸ் இந்த இந்த யூத் மீட்டிங்கில் ஒரு ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க ஆண்டு ஒரு எனக்கு ஒரு கிருபை தாங்க உங்களுக்கும் எனக்கும் என்ன பண்ணணும்னா அந்த அந்த தொடுதல் வந்து இருந்துகிட்டே இருக்கணும் ஆண்டு அதை விட்டு நான் வெளியே போகக்கூடாது அப்பதான் வந்து நீங்க உணர்வீங்க அப்பதான் அப்போதான் அந்த உணர்வுள்ள இருதயமும் அப்பதான் வேலை செய்யும் இல்லை அப்படின்னா தப்பு பண்ணா நமக்கு வந்து அந்த உணர்வுள்ள இருதயமே இருக்காது அது தப்புன்னே தெரியாது பெரிய பாதாள குழியில விழுந்ததற்கு பிறகுதான் நமக்கு தெரியும் ஐயோ இவ்வளோ பெரிய குழியில விழுந்துட்டோமே ஏமாந்துட்டோமே அப்படின்னு இந்த ஏமாந்துட்டோமே அப்படின்ற வார்த்தை வந்து இது வந்து சாதாரணமானது அல்ல ஏதோ ஒரு பத்து ரூபாய் ஏமாந்துட்டோம் ஒரு ஐம்பது ரூபாய் ஏமாந்துட்டோம் ஒரு சாப்பிட்ற போன இடத்துல ஒரு சிக்கன் ஏமாந்துட்டோம் இல்லைனா துணி எடுக்க போகிற இடத்துல ஒரு சட்டை ஏமாந்துட்டோம் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய விஷயம் இல்லை ஆனால் தன்னுடைய வாழ்க்கையே ஏமாந்து நிற்கிறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி இந்த ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டுமானால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த அந்த சின்ன பிடிப்பு அதை நான் யாருக்காகவும் என்ன தர தர மாட்டேன்றதுல இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ காலையில் ஜெபிக்காதவர்களாக இருக்கலாம் வேதம் சொல்லுகிறது காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாயிருக்கிறது அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் ராத்திரி நடு ஜாமத்தோட ஆண்டவர் எப்பொழுதுமே யாரு யார் ரொம்ப ஆண்டவர் அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே இருக்கும் இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் கிரிய செய்யறாங்க பாருங்க அவங்க மேல ஆண்டவருடைய கண் அப்படியே பார்த்துட்டே இருக்கும் எல்லாரும் தூங்கும் போது விழிச்சுட்டு இருக்கிற ஒரு ஆள் அதுக்காக உங்களுடைய உடம்பை கெடுக்கணும் உங்க மனசை கெடுக்கணும்னு நான் சொல்ல வரல எல்லாரும் அமைதியாக இருக்கும் போது ஒருத்த மட்டும் ஒரு பள்ள பிள்ளை மட்டும் அப்படியே தீவிரமா இருந்தீங்கன்னா ஆண்டவர் ஆண்டவருக்கு மேல ஒரு கண் வந்துடும் ஒரு பட்டுதல் வந்துடும் ஏன்னா எல்லாருக்கும் அந்த நேரம் பாருங்க ஒரு ஆபீஸ்ல வந்து டீ டைம் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டீ சாப்பிட்றதுக்கு செலவு செலவாகிற டைம் வந்து அஞ்சு நிமிஷம் இந்த அஞ்சு நிமிஷத்துல போய் அந்த டீயை சாப்பிட்டு வந்து அஞ்சு நிமிஷம் போதுமானது ஆனால் அந்த கம்பெனி எதுக்காக கொடுக்குது அப்படின்னு சொன்னா இல்ல நீ வந்து அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்தில் வந்து நீ போயிட்டு நின்னுட்டு டீ சாப்பிட்டு ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு ரீப்ரெஷ் ஆயிட்டு உள்ளவா அப்படின்னு சோ எல்லாருமே அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துக்காக ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க எப்போ அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் வரும் ஓ லெவன் ஓ கிளாக் வந்துச்சா கிளம்புறே என்ன லெவனோ கிளாக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே சிஸ்டத்தை எல்லாம் மியூட்ல போட்டுட்டு எந்திரிக்கலாமா லெவன் ஓ கிளாக் வருது அப்படின்றதான் ஏன்னா அந்த லெவன் ஓ கிளாக் ஆகும்போது நம்ம ரீஃப்ரெஷ் டைம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க இப்போ எல்லாருக்கும் மகிழ்ச்சியான அந்த நேரத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த அஞ்சு நிமிஷம் டீ சாப்பிட்டுட்டு வந்து அந்த பதினஞ்சு நிமிஷத்தை சரி பைபிளில் வந்து ஒரு அதிகாரத்தை வச்சிடலாமா ஒரு சின்ன வசனத்தை எழுதிடலாமா ஒரு டூ மினிட்ஸ் ஜெபம் பண்ணிடலாமா இந்த மாதிரி நினைச்சு அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா அது கத்தரின் பார்வைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா விலையேற பெற்றதா இருக்கும் எல்லாம் இருக்கும்போது மட்டுமல்ல இப்போ வேதம் சொல்லுகிறது நமக்கு ஏலியின் பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருந்தார் அவங்க யார் அப்படின்னு சொன்னா சொந்த வளர்க்கப்படுகிறார் ஸ்டிக் பண்ண முடியாதவர் யாரு ஏலி ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப கிழவனா இருக்கிறாரு ரெண்டாவது அவருடைய கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் மங்கி போயிடுச்சு அவருக்கு கண்ணு தெரியாது இந்த அம்மா அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்றது வந்து ரொம்ப அது ஒரு ஆபத்துக்குரியது இப்போ இவர் இவருக்கு வந்து கண்ணால எதுவும் பார்க்கல வந்து சொல்றாங்க நிறைய பேர் உங்க பிள்ளைங்க ரொம்ப மோசமா நடக்கிறாங்க கொஞ்சம் ஸ்டிக் பண்ணி வைங்க அப்படின்னு சோ கண்ணு தெரியாத தகப்பன் என்ன பண்ண முடியும் தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு மக்களே நீ இப்படி செய்யாத கத்தருக்கு விரதமா பாவம் செய்யாதீங்க மனுஷனுக்கு விரதமாய் ஒருவன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அவனுக்காக வழக்காடுவாங்க ஒருவன் கத்தருக்கு விரதமாய் பாவம் செய்தால் அவனுக்காக மண்டாட கூட இருக்க ஆள் இல்லை அது தண்டனை இருக்காம போகாதுன்னு சொல்றாரு ஆனா வேதம் சொல்லுகிறது அவனுடைய பிள்ளைகளோ ஓப்பினி பினகாசுக்கோ அவர் சொல்லுகிற வார்த்தை வந்து அவன் கேட்கவே இல்லை பைத்தியகாரம் பேசுற மாதிரி இருந்துச்சு அவன் காது கொடுத்தே கேட்கல இப்போ ஒரு தவறான ஒரு முன்மாதிரி தனக்கு முன்பாக இருந்து கொண்டிருக்கும் போது இந்த சாமுவேல் தப்பு பண்ணாலும் ஏலி என்ன பண்ண போறது இல்லை கண்டிக்க கண்டிக்க போறதும் இல்லை ஏலி பார்க்க போறதும் இல்லை ஆனா இவ்வளவு வாய்ப்பு இருந்தும் தப்பு பண்றதுக்கு அவ்வளவு சான்ஸ் கொடுக்கப்பட்டும் அவ்வளவு தவறான முன்மாதிரிகள் இருந்தும் இல்லை எனக்குன்னு ஒரு வட்டத்தை நியமித்து எனக்குன்னு ஒரு கோட்டை போட்டு எனக்குன்னு ஒரு ரூல்ஸை வச்சு இதுக்கு மேலே நான் தாண்ட மாட்டேன்னு ஒரு முடிவெடுத்து அந்த சுச்சுவேஷன் மத்தியில் கத்தருக்காக நின்ன உடனே தான் அத்தனை பேருக்கு முன்னாடி என்னுடைய ஆண்டவருடைய கண்கள் வேற யாரையுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக எங்கே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய சாமியல் முன்னாடி வந்து நிற்குது சாமியல் இன்னும் பிள்ளையாண்டார் ஆண்டவர் அவனோட பேசுறதுக்கு ஆசைப்படுறாரு சாமியலே அப்படின்னு ஆண்டவர் கூப்பிட்றாரு தெரியாமல் இருந்தும் கூப்பிடறாங்க உடனே தன்னுடைய ஆண்டவர் எவ்வளோ தனமா அந்த இடத்துல இருக்கிறாரு பாருங்க சில நேரத்தில் ஆண்டவரை ரொம்ப நீங்க நேசிச்சிட்டிங்கன்னா ஆண்டவரோட ரொம்ப நீங்கள் ஆயிட்டீங்கன்னா ஆண்டவரை வந்து அப்பாவா பார்க்கலாம் அம்மாவா பார்க்கலாம் நம்மை நேசிக்கிற ஒருத்தர பார்க்கலாம் இன்னொன்று ஒரு ஒரு குழந்தை மாதிரி கூட ஆண்டவரை பார்க்கலாம் பாருங்க தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற மொத்தத்தையுமே அவனிடத்துல ஒரு சின்ன பையன் குட்டி பையன் அவன் என்ன பண்ண முடியும் ஆனால் அவனிடத்துல கொட்டுறாரு பாருங்க எப்பா எனக்கு ஆதங்கமா இருக்குப்பா பார்த்தா தன்னுடைய மனசில் இருக்கிற ரகசியங்களை எல்லாம் ஆண்டவர் தன்னுடைய சாமுவேல் என்கிற அந்த பிள்ளை ஆண்டானுக்கு உன்னை நம்புகிறேன் நீ தான் வரணும் நீ எழுமி நடத்தணும் நீ கொண்டு போகணும் நீ பிரிக்கப்பட்டவன் எப்படி உன் மேலே இந்த சித்தம் வந்துச்சுன்னு நினைக்காத அத்தனை பேரும் தப்பு பண்ணும்போது நீ உனக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்துட்டே இல்லை அதனால உன்ன ரொம்ப பிடிக்குது என் ராஜ்யத்திற்காக நீ தான் இருக்கிற அவங்க எல்லாம் மடிஞ்சு போயிடுவாங்கன்னு ஆண்டவர் வந்து அந்த சாமுவலிட பேச ஆரம்பிக்கிறார் தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் வெளிப்படுத்துகிறார் இன்றைக்கு இந்த யூத் மீட்டிங்கில் இந்த சத்தத்தை கேட்குற உங்களையும் நீங்களும் அப்படிதான் ஆண்டவர் எதை எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் அத்தனை வாய்ப்புகள் அத்தனை சூழ்நிலைகள் இருந்தும் உங்களுக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் இதை பார்க்க மாட்டேன் யார் என்னை யாரும் ஸ்டிக் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் நானா இன்னொருத்தர் இல்லை உங்கள் அம்மா ஒரு ஒரு கோடை போட்டு இதை நீ தாண்டக்கூடாது எங்கள் அம்மா போட்ட கோட்டை நான் தாண்டலை எங்கள் அப்பா போட்ட கோட்டை தாண்டலை எங்கள் பாஸ்டர் போட்ட கோட்டை தாண்டல அப்படின்றத நீங்கள் எடுக்காதீங்க கண்டிப்பாக இது வந்து கொஞ்ச நாள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் யூஸ் ஆகும் அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை நாள் தான் எங்கள் அம்மாவுடைய வார்த்தையை கேட்க முடியும் இத்தனை நாள் எங்கள் பாஸ்டருடைய வார்த்தை கேட்கணும் இல்லை இன்னொருத்தர் உங்களுக்காக போட்ட கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் நீங்கள் பர்சனலாக நான் வந்து இதுக்கு மேலே போக மாட்டேன் நான் இந்த இந்த லெவலுக்கு மேலே தாண்ட மாட்டேன் இத்தனை மணி நேரத்துக்கு மேலே நான் இதை செய்ய மாட்டேன் இல்லை நான் இப்படி பேச மாட்டேன் நீங்களாக ஒரு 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 லைனை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்தது போல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன் கண்டிப்பாக நான் நம்புகிறேன் சூழ்நிலைகள் இருந்தோம் இத்தனை எதிர்மறையான மனிதர்கள் இருந்தோம் ரூல்ஸில் நிற்கிறதுனால ஆண்டவருடைய ரகசியங்கள் உங்களோடு கண்டிப்பாக பேசப்படும் ஆமையன் சொல்லுங்கள் பார்க்கலாம் எனக்கு வந்து வசதி இல்லாததுனால் நான் வந்து இந்த காரியத்தை செய்யல அப்படின்றதல்ல எனக்கு எல்லா வசதிகள் இருந்தும் என்னுடைய என்னுடைய எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு எனக்குன்னு வரைமுறை எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் இருக்கிறது மாதிரி நல்லா இருந்துட முடியாது நான் அப்படி இருக்கவும் மாட்டேன் அந்த மாதிரி ஒரு முடிவை அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு எடுங்க கண்டிப்பாக நான் நம்புகிறேன் உங்கள் ஆண்டவர் நடத்துகிற விதம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஹலை கைகளை அசைத்து ஒரு ஹலை லோயா சொல்லலாம் சகலவற்றையும் உங்களுக்கும் எனக்கும் அனுபவிக்கிறதற்கு அதிகாரம் உண்டு ஆனால் சகலமும் தகுதியாய் இராது ஆமையன் சொல்லுங்கள் ஸோ இங்குள்ள யாராவது ஒருத்தர் பாஸ்டர் உண்மையிலேயே ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள ஒரு நெருக்கம் கட்டானது மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் நான் ரெகுலராக அந்த தொடர்பு எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனால் இப்போ இல்லை நான் வந்து கிருபைக்காக நான் வந்து அப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணுறது இல்லை இதுதான் ரைட் டைம் சரியான வயசு நீங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு சரியான வயசு நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இணைக்கப்பட்டு பிள்ளைகளையெல்லாம் பெற்றெடுத்ததற்கு பிறகு ஒரு மூணு நாட்கள் உபவாசம் இருந்து என் பிள்ளைக்காக நான் ஜோம் பண்ணுறேன் என் ஃபேமிலிக்காக ஜோம் பண்ணுறேன் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை அப்படி ஜோம் பண்றதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கும் இருக்கிறாரு ஆனா இந்த வாலிப நாட்களில் எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் பெரிய விஷயம் பெரியது இல்லை ஆனா இந்த டைம் எனக்கு உபவாசம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஆனாலும் நான் எல்லாவற்றையும் ஓடிக்கி ஒரு மூன்று நாட்கள் ஆண்டவரோட இருக்கணும்னு நினைச்சு அப்படி ஒண்ணு எடுக்கிறீங்க பாருங்க அது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும் வேதம் சொல்லும்போது போது ஈசாக்கு விதவித்தான் அவனுக்கு நூறு மடங்கு கத்தர் பலன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லல ஹலோ அந்த வசனம் எப்படி சொல்லுது ஈசாக்கு விதை விதைத்தான் அவனுக்கு நூறு மடங்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுது பஞ்சமுள்ள காலத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான் கத்தர் அவனுக்கு நூறு மடங்கு பலனை கொடுத்தார் அப்போ பைபிள் வந்து அந்த வார்த்தையை ஏன் மென்ஷன் பண்ணுது அப்படின்னு சொன்னா எப்பா அவன் விதைச்சது வந்து நிலத்துல அல்ல அவன் விதைச்சது வந்து கற்பாறையின் மேல விதைச்சது மாதிரி விதைக்கிறான் அங்க தண்ணி இல்லை நிறைய பேர் விதைக்கல நிறைய பேர் நெகட்டிவாக பேசிட்டு இருக்கிறாங்க யாருக்கும் வயல்வெளிக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை எல்லாருமே வந்து மழை இல்லாத காலத்தில் சோம்பேறி ஆயிட்டாங்க பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு பார்த்துட்டாங்க ஆனால் அத்தனையும் மேற்கொண்டு பஞ்சகானம் ஆனாலும் என் கத்தர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி அத்தனை பேரும் அமைதியாக இருக்கும்போது இவன் இறங்கி களத்தில் நிற்கும் போது ஆண்டவருடைய தன்னுடைய கண்ணுனால அப்படியே பார்க்குறாரு பார்த்தா வயல்வெளியில் யாருமே இல்லை தன்னுடைய பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை இருக்கிறான் உடனே கத்தர் சொல்கிறாரு அத்தனை பேரும் செய்யலை நீ செஞ்சல உனக்கு நூறு மடங்கு பலனை நான் தருவேன்னு கத்திர அவனுக்கு ஸோ அதை தான் ஆண்டவர் உங்களுக்கு எதிர்பார்க்குறது உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் உங்களை சுற்றி இருக்கிற குடும்பங்கள் சொந்தங்கள் இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு லைனில் அவங்க போயிட்டே இருக்கலாம் அவங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கலாம் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கலாம் அவங்களுக்கு ஒரு ரீஃப்ரெஷ் இருக்கலாம் அவங்களுடைய அவங்கள அவங்களையும் உங்களையும் கேட்குறதுக்கு யாருன்னு ஆனால் இது எல்லாவற்றிலையும் நீங்கள் ஒரு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி யாருமே தேடாத நேரத்தில் உங்களை நான் தேடணும் ஆண்டுகிறேன் ஸோ யாருமே என்னுடைய வயசில் ஸ்பிரிச்சுவல்லாக அச்சீவ் பண்ணாத ஒன்றை நான் பண்ணணும் ஆண்டவரே நான் பண்ண நாடர் நான் அந்த மாதிரி பைபிள் வாசிக்கணும் அப்போது உங்களை அப்படி பார்க்கணும் மற்றவங்க எல்லாருமே உங்களை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை எல்லாரும் அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஒரு தனியாக ஒரு தனியாக அப்போ நான் என்ன நம்புறேன்னா கத்தருடைய ஏழு கண்களும் உங்கள் மேலே மட்டும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால் நோக்கமாக இருக்கும் நோக்கமாக இருக்கும் ஹலிலோயா எத்தனை பேர் இதுக்கு ஒப்பு கொடுக்க போகிறீங்க ஸோ ஒரு டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க டுவெல் ஓ கிளாக் பண்ணுவீங்களோ இல்லை ஃபைவ் ஓ கிளாக் ஜோம் பண்ணுவீங்களோ இல்லை ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு ஜோ பண்ணுவீங்களோ வேதம் சொல்லுகிறது காலை தோறும் அவருடைய கிருபை அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு கற்றுத்தருவார் கற்றுறவங்களுக்கு சொல்லி தருவார் உங்களை அந்த குழிக்குள்ளே விழாதபடி நீங்கள் போவீங்க ஆனால் என்ன பண்ண மாட்டீங்கன்னா விழமாட்டீங்க ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா அந்த நிமிஷத்தில் வந்து உங்கள் கையை பிடிச்சி தூக்கி இது உன்னுடைய வழி இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் பாதையை கத்தர் சேஞ்ச் பண்ணி அழகாய் மாற்றுவார் Aleluia.